வெங்கடேஷ் அடிங்கப்பா. கோவிந்தா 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 வெங்கடரமணா கோவிந்தா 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 ஸ்ரீனிவாசா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஏழுகுண்டலவாடா கோவிந்தா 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 கோவிந்தா. பெருமாளின் புனித தீர்த்தம் தெளிக்கும் போது பக்த கோடிகள் யாவரும் கோவிந்தா கோவிந்தா என்று நாமத்தை சொல்லி கோவிந்தன் அருள் பெற்று திருமாலின் வரம் பெற்று பெருமாளின் ஆசை பெறும்படியாக பக்த கோடிகள் யாவரும் மாலை 6:30 மணி அளவிலே இங்கே பெருமாளுக்கு தழுகை போடப்படும். அனைவரும் கலந்து கொண்டு பெருமாளின் ஆசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திருமால் மகிமையை பாருங்கள். அங்கு சீரும் சிங்கங்களாகவும் பாயும் புலிகளாகவும் அங்கே உரிமரத்திலே இருக்கிற அங்கே பிரசாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த உரி மரத்திலே உரி அடிக்க வைக்கப்பட்டுள்ளது. ஏன் இந்த உரி அடிக்கிறார்கள்? கிருஷ்ணர் வீட்டிலே அந்த காலத்திலே ஒவ்வொரு வீட்டிலும் உரி மரம் இருக்கும். அதை உரியிலே கட்டி கிருஷ்ணருக்கு எட்டாத அந்த ராட்டனத்திலே தொங்க விட்டு அதை மேலும் கீழுமாக இறக்கும் போது இந்த பிரசாதத்தை அமிர்தமாக உண்பது வழக்கம். அதே போல இப்பொழுது பக்தர்கள் கிருஷ்ணர்கள் யாதவ சிங்கங்கள் இங்கே குட்டிகள் சீரும் சிங்கங்களாகவும் பாயும் புலிகளாகவும் பாயப் போகிறார்கள், பதுங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அக்கம் பக்கத்திலும் சுற்றி சுற்றி வளைத்து பதுங்கி. கோவிந்தா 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 கோவிந்தா, ஸ்ரீனிவாசா வெங்கடரமணா கோவிந்தா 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 கோவிந்தா. ஆர்வமாக காணப்படுகிறார்கள் பக்த கோடிகள். கோவிந்தா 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 கோவிந்தா. பக்தர்கள் உரிமரத்தில் இருந்த காணிக்கையை பிடித்து விட்டார்கள். மிக அருமையாக நடத்தி கொண்ட விழா குழுவின் தலைவர்களின் சார்பாக யாதவ சமுதாய